அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சுவர்ணம் கேரளம் எஸ்கே 29வதோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 048. நாம் என்ன நம்பர் கொடுத்தோம் பார்த்தீங்கன்னா 510 கொடுத்துருந்தோம். இதில் 0 பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் 0 ஏ போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான ரிசல்ட் வந்திருக்கு நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் 591 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 253 பெருக்கல் 591 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 253 பெருக்கல் 591 கால்குலேட் பண்ணோம்னா 149 523. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 523 நோட் பண்ணிக்கிறோம். 523. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 938. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது 938 பெருக்கல் 591 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 938 பெருக்கல் 591 கால்குலேட் பண்ணோம்னா 554 358. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 358 நோட் பண்ணிக்கிறோம். 358. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 897. எட்டாம் நம்பர் ஏ போல் பாஸ் இருக்குது 897 பெருக்கல் 591 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 897 பெருக்கல் 591 கால்குலேட் பண்ணோம்னா 530 127. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 127 நோட் பண்ணிக்கிறோம். 127. அடுத்து பார்த்தீங்கன்னா 584 பெருக்கல் 591 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 584 பெருக்கல் 591 கால்குலேட் பண்ணோம்னா 345 144. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 144 நோட் பண்ணிக்கிறோம். 144. அடுத்து பார்த்தீங்கன்னா 630 பெருக்கல் 591 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 630 பெருக்கல் 591 கால்குலேட் பண்ணோம்னா 372 330. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 330 நோட் பண்ணிக்கிறோம். 330. 0 பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 500. 0 பார்த்தீங்கன்னா பி போலியும் சி போலியும் பாஸ் இருக்குது. 500 பெருக்கல் 591 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 500 பெருக்கல் 591 கால்குலேட் பண்ணோம்னா 295 500. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 500 நோட் பண்ணிக்கிறோம். 500. அடுத்து பார்த்தீங்கன்னா 829 பெருக்கல் 591 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 829 பெருக்கல் 591 கால்குலேட் பண்ணோம்னா 489 939. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 939 நோட் பண்ணிக்கிறோம். 939. அடுத்து பார்த்தீங்கன்னா 402 பெருக்கல் 591 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 402 பெருக்கல் 591 கால்குலேட் பண்ணோம்னா 237 582. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 582 நோட் பண்ணிக்கிறோம். 582. 8 2 பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 832. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் ரெண்டாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. 832 பெருக்கல் 591 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 832 பெருக்கல் 591 கால்குலேட் பண்ணோம்னா 491 712. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 712 நோட் பண்ணிக்கிறோம். 712. அடுத்தது 503 பெருக்கல் 591 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 503 பெருக்கல் 591 கால்குலேட் பண்ணோம்னா 297 273. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 273 நோட் பண்ணிக்கிறோம். 273. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 453. மூணாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது 453 பெருக்கல் 591 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 453 பெருக்கல் 591 கால்குலேட் பண்ணோம்னா 267 723. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 723 நோட் பண்ணிக்கிறோம். 723.
7 3 அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 370. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் ஏழாம் நம்பர் பி போலியும் பாஸ் இருக்குது. 370 பெருக்கள் 591 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 370 பெருக்கள் 591 கால்குலேட் பண்ணோம்னா 218 670. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 670 நோட் பண்ணிக்கிறோம். 670. அடுத்து பார்த்தீங்கன்னா 543 பெருக்கள் 591 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 543 பெருக்கள் 591 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 320 913. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 913 நோட் பண்ணிக்கிறோம். 913 9 1 அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 190. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் ஒன்பதாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 190 பெருக்கள் 591 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 190 பெருக்கள் 591 கால்குலேட் பண்ணோம்னா 112 290. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 290 நோட் பண்ணிக்கிறோம். 290. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 769. ஒன்பதாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 769 பெருக்கள் 591 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 769 பெருக்கள் 591 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 454 479. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 479 நோட் பண்ணிக்கிறோம். 479. நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது 846. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 846 பெருக்கள் 591 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 846 பெருக்கள் 591 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 499 986. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 986 நோட் பண்ணிக்கிறோம். 986. அடுத்தது 744 பெருக்கள் 591 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 744 பெருக்கள் 591 கால்குலேட் பண்ணோம்னா 439 704. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 704 நோட் பண்ணிக்கிறோம். 704. நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 954. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 954 பெருக்கள் 591 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 954 பெருக்கள் 591 கால்குலேட் பண்ணோம்னா 563 814. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 814 நோட் பண்ணிக்கிறோம். 814. 8 4 பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் 0 48. நாலாம் நம்பர் பி போலியும் எட்டாம் நம்பர் சி போலியும் ஒரு சூப்பரான அட்டகாசமான ரிசல்ட் வந்திருக்கு. பிசி போலில் ஒரு சூப்பரான வினிங் வந்திருக்கு. 0 48 பெருக்கள் 591 கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 0 48 பெருக்கள் 591 கால்குலேட் பண்ணோம்னா 283 68. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 368 நோட் பண்ணிக்கிறோம். 368. நண்பா, இந்த நம்பரில் இருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா அதாவது இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 0 48. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா அதாவது இந்த தொடர்ந்து 4 நாளாக பார்த்தோம்னா நாலாம் நம்பர் ரிப்பீட்டாக கொடுத்துருக்குறாங்க. பி போர்டில் கொடுத்தாங்க. அடுத்தது நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா டபுள்ஸில் கொடுத்தாங்க 954. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் கொடுத்தாங்க. இன்றைக்கி மறுபடியும் பி போர்டில் கொடுத்தாங்க பார்த்தீங்களா. தொடர்ந்து 4 நாளாக நாலாம் நம்பர் திரும்ப திரும்ப கொடுத்துருக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் 7048. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா 846. 8 4 ஏற்கனவே கொடுத்துட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்தது 402 40 பார்த்தீங்கன்னா ஏபி போர்டில் வந்திருக்கு. இதில் 04 மாற்றி கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா 584 84 பார்த்தீங்கன்னா பிசி போர்டில் வந்திருக்கு. இதில் 48ன்னு கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா, வந்த நம்பரவே தான் திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துருக்குறாங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா அதாவது 28/11/2025 நம்பர் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 29ஆம் தேதி கர்னியா கேஆர் 732 எப்படி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா 1லிருந்து 0 நம்பர்கள் ஏபிசி போர்டு வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படின்னு பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் ஏ வந்து 4 நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் பி வந்து 21 நாள் ஆச்சு, இன்னொரு 9 நாள் ஆச்சு, ஒரு மாதம் வேறு. ஒன்றாம் நம்பர் சி வந்து 37 நாள் ஆச்சு, அதாவது ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. ரெண்டாம் நம்பர் வந்து 18 நாள் ஆச்சு, ஒரு 12 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் வேறு. ரெண்டாம் நம்பர் பி வந்து 13 12 நாள் ஆச்சு, 3 ஆச்சு மாதம் 14. ரெண்டாம் நம்பர் சி வந்து 6 நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் வந்து 7 நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் பி வந்து 10 நாள் ஆச்சு, 5 நாள் ஆச்சு மாதம் 14. மூணாம் நம்பர் சி வந்து 8 நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் வந்து 8 நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் பி வந்து இன்றைக்கி முடிவு கொடுத்துருக்காங்க. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி வந்து 2 நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் வந்து 6 நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் பி வந்து 1 நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி வந்து 27 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. ஆறாம் நம்பர் வந்து 14 ஆச்சு, ஒரு நாள் ஆச்சு மாதம் 14. ஆறாம் நம்பர் பி வந்து 4 ஆச்சு, ஆறாம் நம்பர் சி வந்து 3 ஆச்சு, ஏழாம் நம்பர் வந்து 2 ஆச்சு, ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி வந்து 7 ஆச்சு, ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி வந்து 5 ஆச்சு, மாதம் 14 ஆச்சு. எட்டாம் நம்பர் வந்து 3 ஆச்சு, எட்டாம் நம்பர் பி வந்து 14 ஆச்சு, மாதம் 14 ஆச்சு, 14க்கு மேலே போயிட்டு இருக்குது. எட்டாம் நம்பர் சி போல் இன்றைக்கி முடிவு கொடுத்துருக்காங்க. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போல் 1 ஆச்சு, ஒன்பதாம் பி போல் 5 ஆச்சு, ஒன்பதாம் பார்த்தீங்கன்னா சி போல் 4 ஆச்சு, 0 பார்த்தீங்கன்னா ஏ போல் இன்றைக்கி முடிவு கொடுத்துருக்காங்க. 0 பார்த்தீங்கன்னா பி போல் 9 நாள் ஆச்சு, 6 நாள் ஆச்சு, மாதம் 14 ஆச்சு. 0 பார்த்தீங்கன்னா சி போல் 4 நாள் ஆச்சு. இன்றைக்கி கன்சல்ட் பார்த்தீங்கன்னா ஏ போல் 0, பி போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது 4 ஜி சி போர்டில் 8, அதாவது 0 4 8 இன்றைக்கி ரிசல்ட்டு. அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம் பெண்டிங் சார்ட் படி வராதுன்னு நம்ம கூட வின்னிங் கொடுக்கலான்னு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 0 பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 21 நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போல் 5 நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னா பெண்டிங் சார்ட் படி ஏ போர்டில் ரெண்டாம் நம்பர் மேக்ஸிமம் வர நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் ஆறாம் நம்பர், சரிங்களா? ரெண்டாம் நம்பர் ஆறாம் நம்பர் முயற்சி செஞ்சுப்பாங்க. பி போர்டில் ஒன்றாம் நம்பர், சரிங்களா? ஒன்றாம் நம்பர் எட்டாம் நம்பர், சரிங்களா? அடுத்தது மூணாம் நம்பர், சரிங்களா? சி போர்டில் ஒன்றாம் நம்பர், அடுத்தது அஞ்சாம் நம்பர், ஏழாம் நம்பர் முயற்சி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான வின்னிங் வந்துகிட்டே இருக்கும் நண்பா. நன்றி நண்பா.